இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் தரமான விதை தொழில்நுட்பங்கள் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் Paiyur மண்டல ஆராய்ச்சி நிலைய பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையின் பேராசிரியர் முனைவர் கே. கீதா அவர்கள் தரும் தகவல்கள்.
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு ஒரு பழமொழி இருக்குது. இது வேளாண்மைக்கு ரொம்ப பொருந்தும். ஏன்னு சொன்னோன்னா, நாம் விதைக்கிற விதை தரமானதாக இருந்தால் தான் பயிர் செழிப்பாக வளர்ந்து தரமான விதைகளை நாம் உற்பத்தி செய்ய முடியும். தரமான விதைனா என்ன? தரமான விதைனா நல்ல அதிக இன தூய்மை, அதிக முளைப்பு திறன், கல் மண் தூசு துப்பு எதுவும் இல்லாமல், பூச்சி நோய் தாக்காமல் அதிக இன தூய்மையோடு உள்ளது தான் தரமான விதை. பொதுவாக விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்க சொந்த விதைகளையே அடுத்த பருவத்துக்கு உபயோகிக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்க விதை அவ்வளோ தரமானதாக இருக்காது. ஏன்னா அவங்க தரம் பிரிச்சோ இல்லை விதை நேர்த்தி செய்தோ விதையை கடினப்படுத்தியோ அவங்க விதைகளை உபயோகிக்கிறது இல்லை. ஸோ நம்ம விதைகள் தரமான விதையை உற்பத்தி செய்யணும்னா முதல்ல விதைகளை தரம் பிரிக்கணும். தரம் பிடித்த உடனே அதையை விதை நேர்த்தி செய்யணும். விதை நேர்த்தி செஞ்சு முடித்த உடனே விதையை கடினப்படுத்தணும். அதுக்கப்புறம் அந்த விதைகளை நம்ம விதைப்பு செய்தால் நல்லா இருந்து அதிகமான மகசூல் நம்மளுக்கு கிடைக்கும். பயிர் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததானா நமக்கு லாபம் கிடைக்கக்கூடிய மகசூல் விவசாயிகள் எடுக்கலாம். ஸோ அதனால் தரமான விதைகளையே உபயோகிக்கணும். சரி, இப்போது தரமான விதையை எப்படி தரத்தை நம்ம பிரிக்கிறது, விதையை எப்படி தரத்தை பிரிக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்குங்க. ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டு ஒரு கோழி முட்டையை அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அப்போ அந்த கோழி முட்டை என்ன ஆகும்னா கீழே அடியில் போயிடும், வெயிட்டாக இருக்கிறதுனால. ஸோ இப்போ என்னென்னா தண்ணியுடைய அடர்த்தி கம்மியாக இருக்கும் கோழி முட்டையுடைய அடர்த்தியை விட. இப்போ என்ன பண்ணணும்னா விவசாயிகள் அந்த உப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டே வரணும் பக்கெட்டில். எப்போ வரைக்கும் சேர்த்தணும் அப்படின்னா, அந்த கோழி முட்டை அப்படியே மிதந்து மேலே காலனா சைஸ்க்கு வெளியில் தெரியும் போது நீங்கள் அந்த உப்பு சேர்த்துறத நிறுத்திடணும். ஏன்னா இப்போ தண்ணியுடைய அடர்த்தி ஜாஸ்தி ஆகிடுது. இப்போ அந்த கோழி முட்டையை எடுத்து முடிச்சுட்டு நீங்கள் எந்த விதைகளை உபயோகிக்கிறீங்களோ அந்த விதைகளை எடுத்து அந்த பக்கெட்டில் போட்டுருங்க. போட்டால் என்ன ஆகும்னா நல்ல வீரியமுள்ள சத்தான விதைகள் எல்லாம் கீழே அடியில் தங்கிரும். மேலே தூசு துப்பு இருக்கிறது, நோய் இருக்கிறது, அந்த மாதிரி பூச்சி இருக்கிறது, பூச்சி தாக்கப்பட்ட விதைகள் எல்லாம் மேலே மிதக்கும். ஸோ அந்த மேலே மிதக்கிற விதைகள் எல்லாம் எடுத்து நீங்கள் தனியாக எடுத்து போட்டுட்டு கீழே அடர்த்தியான நல்ல உள்ள வளமான உள்ள விதைகளை எடுத்து நம்ம விதைக்கிறதுக்கு உபயோகிக்க வேணும். ஸோ இப்போ விதையை தரம் பிடிச்சிருங்க. அடுத்தது இப்போது விதையை வந்து நேர்த்தி செய்யணும். என்ன பண்ணணும்னா, 1 கிலோ விதை இருக்குன்னு வைங்களேன், அதுக்கு வந்து நீங்கள் பூஞ்சான கொல்லி 2 கிராம், அதாவது பேவஸ்டின் ஆர் கார்பன்டிசம் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று 2 கிராம் எடுத்து 1 கிலோ விதைக்கு நம்ம கலந்து வச்சுக்கணும். என்ன பண்ணோன்னா, அந்த பூஞ்சானி கொல்லி அந்த விதைகளோடு மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு நாள் வச்சிட்டோம்னா பின்னாடி நம்ம செடி வரும்போது நோயோ பூச்சியோ தாக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இதைய விதை நேர்த்தி பண்ணுறோங்க. தரமான விதையை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நிலம் எப்படி தேர்வு செய்யணும்னா, அந்த ஒரு நிலம் தேர்வு செஞ்சுருக்கீங்கன்னா அந்த நிலத்தில் முன் பருவத்தில் வேறு ரகம் பயிரிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இருந்தால் தான் தோன்றி செடிகள்னால இனக்கலப்பை உண்டாகும். வேறு ரகம் போட்டிருந்தீங்கன்னா அந்த இதை செடி முளைச்சி இந்த ரகத்தோடு மிக்ஸ் ஆகி இனக்கலப்பு ஆகிடும். ஸோ நம்ம தேர்வு செஞ்ச வயல் வந்து முன்பருவத்தில் வேறு ரகங்கள் பயிரிடப்படாமல் இருக்கணும். அடுத்தது இப்போ பயிரிடப்பட வேண்டிய வயல் வந்து பக்கத்து வயலில் அதே ரகம் தான் போட்டிருக்கணும், வேறு ரகம் போட்டிருக்கக்கூடாது. அப்படி போட்டிருந்தாங்கன்னா மினிமம் இப்போ நெல்லுக்கு பயிர் வந்து தரமான விதை உற்பத்தி பண்ணுறீங்கன்னா பக்கத்து வயலில் வந்து வேறு ரகம் போட்டிருந்தாங்கன்னா இந்த வயலுக்கும் நம்ம உற்பத்தி பண்ணுற வயலுக்கும் மினிமம் 200 மீட்டர் இடைவெளி வேணும். இப்போ ராகி பயிரிடுறீங்கன்னா மினிமம் 3 மீட்டர் நம்ம பயிர் விலகு தூரம் விடணும். இல்லைன்னா இப்போ பயிர் வகை பயிர்கள் இப்போ கவுப்பியோ க்ரீன் கிராம் பல்சஸ் அந்த மாதிரிலாம் போடுறீ பயிர் வகை பயிர்கள் அதை பண்ணுறீங்கன்னா மினிமம் 10 மீட்டர் இடைவெளி வேணும். ஏன் சொல்கிறீங்கன்னா இப்போ ஒரே வேறு ரகம் போட்டிருக்காங்கன்னா அதனுடைய மகரந்தம் வந்து இந்த செடியில் இருக்கிற மகரந்தத்தில் மிக்ஸ் ஆகி இனக்கலப்பு ஆகிடும். இல்லை எங்களுக்கு இடமே இல்லை, எங்களுக்கு பயிர் விலகு தூரம் முடியாது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணணும்னா, பக்கத்து வயல் உங்களுதுன்னா அந்த வயலில் நட்டுட்டு ஒரு 25 நாள் கழித்து இந்த வயலில் நடுங்க வேறு ரகமாக இருந்தால். ஏன்னா அது பூத்து முடித்த உடனே இது பூக்கும், அப்போனா உங்களுக்கு இனக்கலப்பு ஆகாது. ஸோ பயிர் விலகு தூரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ பயிர் நட்டுட்டீங்க. நட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா செடி வளருது. செடி வளரும்போது நீங்கள் உரம் கொடுக்கணும். உரத்தை தவிர எப்பவும் கொடுக்குற உரத்தோடு சேர்ந்து இலை வழியாகவும் நீங்கள் உரம் கொடுக்க வேண்டும். அப்போ தான் பயிர் வந்து செழிப்பாக வளர்ந்து தரமான விதை தரும். 2% DAP கரைசலை நீங்கள் வந்து தெளிக்க வேண்டும். இலை மேலே தெளிச்சான்னா அந்த சத்து பட்டு நல்லா அதிக மகசூல் தரும். இணை தூய்மை உள்ள தரமான விதையை நீங்கள் உபயோகிச்சிருந்தா வயலில் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக இருக்கும் பயிர். ஆனால் அப்படி இல்லை. ஸோ அப்போ இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் எது முதல்ல பூத்திருக்கோ சீக்கிரம் பூத்திருக்கோ அதையே ரிமூவ் பண்ணணும். எது ரொம்ப ஹைட்டாக இருக்கோ, அதாவது எந்த ரகம் உற்பத்தி பண்ணுறீங்களோ அதனுடைய குணாதிசயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வேறு என்னென்ன செடிங்க இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து இது பண்ணி விட்டுறணும், களைச்சி எடுத்துடணும். அது பேர் தான் கலவன்கள்னு பேர். அப்போ தான் இன தூய்மை பாதுகாக்கப்படும். சரி, ஓகே, எல்லாமே வந்தாச்சு. நீங்கள் அறுத்து முடிச்சிட்டிங்க. அறுத்து முடிச்சுட்டு வயலை என்ன பண்ணணும், விதைகளை என்ன பண்ணணும்னா உலர்த்தணும். விதைகளை உலர்த்தும் போது என்ன பண்ணணும்னா தரையில் உலர்த்தக்கூடாது, தார்பாலின் போட்டு உலர்த்தணும். உலர்த்தும் போது என்ன பண்ணால் காலையில் 8லேருந்து 11 மணிக்குள்ளே உலர்த்த வேண்டும். மத்தியானத்தில் உலர்த்தக்கூடாது. ஏன்னா வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். சூரியன் கிட்ட இருந்து வர புற ஊதா கதிர்கள் வந்து அது மேலே பட்டு வெப்பம் ஜாஸ்தியாக இருந்தால விதைகளுடைய தன்மை பாதிக்கப்படும். அதனால் காலையில் உலர்த்தணும், இல்லைன்னா ஈவினிங் தான் உலர்த்தணும். சரி, ஓகே, உலர்த்தி முடித்த உடனே விதைகளை நம்ம சுத்திகரிக்கணும். எப்படி சுத்திகரிக்கணும்னா கல், மண், தூசு எல்லாமே எடுத்துடுறோம். விதை இதில் கிரேடரில் போட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி எல்லாம் பண்ணிடுறீங்க. அடுத்தது பார்த்தா எது பூச்சி பூஞ்சானம் தாக்கியுள்ள விதைகளையும் நீங்கள் எடுத்து முடிச்சிடுறீங்க. அப்புறம் அதை வந்து நல்லா காய வைக்கணும். எந்த அளவுக்கு காய வைக்கணும்னா கிட்டத்தட்ட நீங்கள் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த விதைகளை வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, லாங்காக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 8% ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் விதைகளை உலர்த்த வேண்டும். இல்லை இன்னும் ஒரு 6 மாதம் இல்லை 3 மாதத்தில் நான் வந்து அந்த விதையை உபயோகப்படுத்தி பயிர் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 13% வரைக்கும் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி விதைகளை வந்து உலர்த்திடணும். உலர்த்திட்டு அப்புறம் எடுத்து நீங்கள் எப்படி கிடங்குல எப்படி நீங்கள் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா வயலில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி விதை கிடங்குலையும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எப்படி அப்படின்னா விதைக்கிடங்கு வந்து சுத்தமாக இருக்கணும், எந்த பூச்சி எதுவுமே இருக்கக்கூடாது. மூட்டைகள் பிடிச்சிட்டு வந்து நீங்கள் வைக்கும்போது நல்லா உலர்த்திட்டு, உலர்த்தி முடித்த உடனே என்ன பண்ணணுன்னா விதை நேர்த்தி பண்ணணும். நான் 1 கிலோ விதைக்கு 4 கிராம் கேப்டான் அதை வந்து மிக்ஸ் பண்ணி பூஞ்சான கொல்லி வச்சு விதை நேர்த்தி பண்ண அப்புறம் மூட்டை பிடிங்க. மூட்டையை பிடிச்சிட்டு வந்து வைக்கும்போது எப்படி வைக்கணும்னா தரையில் வைக்கக்கூடாது. அங்கே மர பிளேட் இருக்கும், அந்த பிளேட்ஸ் மேலே நீங்கள் வைக்கணும். ஏன்னா தரையில் இருக்க ஈரம் அந்த மூட்டையில் ஏறக்கூடாது. அதே மாதிரி செவுரை ஒட்டி நீங்கள் மூட்டைகளை அடுக்கக்கூடாது. ஏன்னா செவுரில் இருக்க ஈரப்பதம் கூட இதில் ஏறுக்கும், அப்போ வந்து தரம் பாதிக்கப்படும். அதே மாதிரி மூட்டைகள் அடுக்கும்போது 5 மூட்டை வரைக்கும் அடுக்கலாம். 6வது 7வது மூட்டையெல்லாம் அடுக்கிட்டு போனீங்கன்னா அந்த வெயிட்டுனால இந்த விதையுடைய தரம் பாதிக்கப்படும். ஸோ அதனால் ஒரு 5 மூட்டை அளவுக்கு தான் நீங்கள் அடுக்கணும். இப்போ விதை கிடங்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணணும்னா நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். சப்போஸ் ஏதாவது பூச்சி எல்லாம் இருக்குது அப்படின்னீங்கன்னா புகை மூட்டம் போட்டு உள்ளார இருக்கிற பூச்சிங்களெல்லாம் நீங்கள் கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா செல்ஃபோஸ் டேப்லெட் இருக்குது. செல்ஃபோஸ் டேப்லெட்னா அலுமினியம் ஃபாஸ்பைட். அது வந்து 1 கன மீட்டருக்கு ஒரு மாத்திரை உள்ளே வச்சுட்டு கோடவுனில் உள்ளே வச்சுட்டு 1 கன மீட்டருக்கு ஒரு மாத்திரைன்னா கோடவுன் எந்த சைஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸ் வாங்கி வச்சுட்டு ஃபுல்லாக ஜன்னல் கதவு எல்லாமே க்ளோஸ் பண்ணி ஏர் டைட்டாக வச்சுருங்க. வச்சேன்னா 3 நாள் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டேன்னா அந்த நச்சுத்தன்மையினால் இருக்கிற பூச்சி எல்லாமே வந்து உள்ளார செத்துரும். அப்புறம் 3 நாள் கழித்து ஜன்னல் கதவு எல்லாம் திறந்து காற்று ஃபேனை போட்டு விட்டிங்கன்னா அந்த நச்சுத்தன்மை உள்ள காற்றெல்லாம் வெளியில் போயிடும். வெளியில் போய் பூச்சியெல்லாம் செத்து போயிடும். ஸோ இப்போ க்ளீன் ஆயிரும். ஏன் சொல்கிறேன்னா அந்த பூச்சி போய் அந்த விதைகளை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து கரெக்டாக விதை உற்பத்தி செய்ய வேண்டும்.